Good morning friends, myself Rajasekar from Tamil Nadu. நம்ம உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கடந்த 3-4 வருஷமாக ஏடபிள்யூபியில் இருந்து தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்தியா ஃபுல்லாக அற்புதமான ரிசல்ட், அற்புதமான ஒரு தரமான ப்ராடக்ட்டை வந்து இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இன்றைக்கி நான் சமீப காலத்தில் தான் வந்து பார்த்தோன்னா, நான் என்னுடைய சீனியர் எக்ஸ் ஆர்மி சக்கரவர்த்தி சாரை வந்து மீட் பண்ணலான்னு வந்தேன் நான். ஸோ அவர் வந்து இங்கே வெள்ளூர் மாவட்டத்தில் செக்யூரிட்டி ஏஜென்ட்டாக இருக்கார். அவர் அண்டரில் வந்து சின்னக்குட்டி சார் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நாங்கள் வந்து அடிக்கடி இங்கே வந்து மீட் பண்ணுறப்போ சின்னக்குட்டி சார் வந்து ரொம்ப பல்வலியில் அவஸ்தைப்பட்டு இருந்தார். அதாவது எங்கெங்கே போய் பார்த்துருக்காரு. ஸோ அவருக்கு நம்ம ப்ராடக்ட் நம்ம டென்டோடாக்கும் துளசியும் கொடுத்துட்டு போனோம். இன்றைக்கி ரீசெண்டாக அகைன் எங்கள் சாரை மீட் பண்ணலான்னு வந்தேன். அவருடைய ஃபேஸ்லேயே ஒரு பொலிவு தெரிஞ்சிச்சு. வாங்க அவர்கிட்டயே நம்ம அந்த ஃபீட்பேக் கேட்கலாம், எப்படி இருக்குது இப்போன்ட்டு.
சார் எனக்கு வந்து பொதுவாக 2-3 வருஷமாக அந்த மாதிரி இருந்துச்சு சார். இப்போ அந்த பேஸ்ட் வாங்கி தேய்ச்சதுனால அதே மாதிரி நீங்கள் அந்த இது ஒன்று வச்சிங்க பாரு, தைலம் அது எட்டியே பார்க்கல அந்த இது.
துளசி. <laughs>
அதனால் நல்லா இருக்குது இப்போ எனக்கு.
உங்கள் பேருப்பா?
சின்ன குட்டி.
நீங்கள் எந்த ஊர்?
பிரம்மபுரம்.
எந்த மாவட்டம்?
இந்த வேலூர் மாவட்டம் தான்.
வேலூர் மாவட்டம். சரிங்களா? ஸோ இப்போ எந்த ப்ராப்ளம் இல்லை உங்களுக்கு?
எந்த இல்லை இல்லை இல்லை.
ஸோ இந்த பேஸ்ட் நம்ம எல்லாரும் கொடுக்கலாங்களா?
இப்போ கொடுக்கலாம் சார். இப்போ நான் அமைதியாக தூங்குறேன்னே.
ஸோ இது யார் மூலமானா நம்ம சக்கரவர்த்தி சார் அவருடைய அண்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அவர் தான் காரணம். ஸோ இந்த மாதிரி வந்து இந்தியா ஃபுல்லாக அற்புதமான ஒரு என்ன சொல்கிறது ஈவெண்ட்டை கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். 7022382321 என்ற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக உங்கள் வீட்டை தேடி இந்த ஆயுர்வேத மருத்துவம் உங்கள் வீட்டை தேடி கண்டிப்பாக வந்து அணுகுவோம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம் வீட்டில் இருந்தபடியே அந்த பிரச்சனையை குணப்படுத்துறதுக்கு. முடியாத பட்சத்தில் நம்ம அலோபத் கிட்ட நெருங்கலாம். நன்றி, வணக்கம்.